வணக்கம் மக்களே, வெறும் 30 ரூபாயில் KFC, McD மாதிரியான பெரிய கடைகளில் கிடைக்கிற சாக்கோ லாவா கேக் எப்படி நம்ம வீட்டிலையே, அதுவும் வீட்டில் இருக்கிற பொருட்களையே வச்சு பண்ணுறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் மூணே மூணு தான். அதை தான் இப்போ நீங்கள் டிஸ்பிளேயில் பார்த்துட்ருக்கீங்க. 10 ரூபா ஓரியோ பிஸ்கெட் பேக்கெட் 2, அது கூட கொஞ்சம் சாக்லேட்ஸ், நல்லா சூடாக இருக்கிற பால் 1/4 கப், அவ்வளோதான். இதை எடுத்துக்கோங்க. முதல்ல இந்த பிஸ்கெட் எல்லாத்தையும் பிரித்து இந்த மாதிரி ஒரு கப்பில் கொட்டிக்கோங்க. நமக்கு தேவையான பிஸ்கெட்டோட கவுண்ட் அப்படிங்கிறது 10 ஓரியோ பிஸ்கெட். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு வேளை உங்களுக்கு 10 ரூபா பேக்கெட் கிடைக்காம நீங்கள் பெரிய பேக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட சூடான பாலை ஊற்றுங்க. தயவு செஞ்சு ஆறுன பாலை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா பால் சூடாக இருந்தால் தான் பிஸ்கெட் உங்களுக்கு சீக்கிரமாக கரைஞ்சி போகும். ஆறுன பாலில் பிஸ்கெட் கரைய ரொம்ப நேரம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி வராது. ஸோ இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பேக்கிங் சோடா நான் சேர்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு சிட்டிகை அளவுக்கு தான் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு கேக் பேட்டரோட கன்சிஸ்டன்சிக்கு இது வந்துடும். பாருங்கள் அப்படியே எப்படி ஃப்ளூயியாக இருக்குன்னு. இதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. இங்கே நான் வீட்டில் இருக்கிற சின்ன கிண்ணம் ஒன்று எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேட்டரில் பாதியை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற சாக்லேட் பீசஸை எடுத்து அந்த பேட்டருக்குள்ளே வைங்க. அதாவது கிட்டத்தட்ட அந்த பேட்டருக்குள்ளே அந்த சாக்லேட்டை நீங்கள் ஒளிச்சு வைக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா மெல்ட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பேலன்ஸ் இருக்கிற பேட்டரையும் ஊற்றி அந்த சாக்லேட்டை கவர் பண்ணிவிடுங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் 2 குழந்தைங்க இருக்காங்க அப்படி ஏதாவது இருந்ததுன்னா இதை விட கொஞ்சம் சின்ன கிண்ணமாக எடுத்து ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 2 சாக்கோ லாவா கேக் பண்ண முடியும். இதை நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து அதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். உள்ளே வச்சுட்டு மூடி எடுத்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. கரெக்டாக எனக்கு 9 நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு ஷேப் மேலே வர்றதுக்கு, அதாவது கேக் வந்து பொங்கி வரும்ல, அந்த மாதிரி வந்து இந்த லாவா கேக்கும் பொங்கி வரணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம எடுத்து வெளியே வச்சிடலாம். மற்ற கேக் மாதிரியெல்லாம் இல்லை, இந்த லாவா கேக்கை பொறுத்த வரைக்கும் இது சூடாக இருக்கும் போது சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால இதை வேணும்னா இந்த கிண்ணத்தில் வச்சு அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் வந்துட்டு கம்ஃபர்டபுளாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கேக்கோட ஓரங்கள் இருக்குல்ல, அதை இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் எடுத்து இதை கவுத்துருங்க. பாருங்கள், ஷேப்பே வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் டச் பண்ணும்போது அது ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் உள்ளே வந்து சாக்லேட் சூப்பராக மெல்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் இதை உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன்.
பாருங்கள், உள்ளே இருந்து அப்படியே லாவா மாதிரி சாக்லேட்ஸ் வெளியே வருது. இதுதான் வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. கைப்புள்ள இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, எடுத்து சாப்பிட்றா அப்படின்னு ஜாலியாக எடுத்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களாக சொல்கிற வரைக்கும் இது ஓரியோ பிஸ்கெட்டில் பண்ண லாவா கேக் அப்படிங்கிறத யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா டேஸ்ட்டு ஆத்தென்டிக்கான லாவா கேக் மாதிரியே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.